திருவட்டாறு அருகே தொழிலாளியின் காலில் இருசக்கர வாகனத்தின் ஸ்டேண்ட் கம்பி குத்தி படுகாயமடைந்தவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே திருவரம்பு வெள்ளத்தானவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மணி, வயது 60. இவர் ரப்பர் பால் வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி மேரி சரோஜா. மணிக்கு குடிப்பழக்கம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி அவர் குடிபோதையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது வெள்ளத்தானவிளை என்ற இடத்தில் அவர் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அதனை ஸ்டேண்ட் போட முயன்றார். அப்போது ஸ்டேண்ட் கம்பி அவரது காலில் குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயம் அடைந்த அவர் உடனடியாக குலசேகரத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த அவர் மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நிலையில் அவரது காலில் ஏற்பட்ட புண் காரணமாகவும் இரத்த அழுத்தம் காரணமாகவும் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று சனிக்கிழமை மாலை இறந்தார். இது தொடர்பாக அவரது மனைவி மேரி சரோஜா கொடுத்த புகாரின் பெயரில் திருவட்டாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.